ஒரு மனிதருடைய குணாதிசயம் அப்படிங்கிறது அவங்களோட ரத்தத்தில் கலந்தது அப்படின்னு சொல்லி இயக்குனர் பாரதி கண்ணன் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு இந்த குணாதிசயம், அதே போல் கமல்ஹாசன் அவர்களுக்கு அது வேற ஒரு குணாதிசயம். அவங்க வேணுமுன்னே அதை பண்ணுறது கிடையாது, ஆனால் அவங்க பிளட்லேயே அது கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு உதாரணம் ஒன்று சொன்னார். இப்போது Rajini சார்கிட்ட போய் ஒருத்தரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னா, இப்போது உதாரணத்துக்கு அந்த பேட்டி எடுத்தவர் பேர் சிவபாலனும், அவரை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னா கூட டக்குன்னு எந்திரிச்சு அவரை ரிசீவ் பண்ணுவார். ஓ சிவபாலன் யூடியூபரா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், சூப்பராக பண்ணுங்க, ஆ சிறப்பாக வாங்க அப்படின்னு. அது வந்து தலைவரோட குணாதிசயம்.
சிவபாலன்.
சிவபாலன் சாரி, ஒரு சிவபாலன் இவர் ஒரு யூடியூப் ரிப்போர்ட்டர்னா சடக்குன்னு எந்திப்பார். Reporter, okay super, thank you Sivabalan, best பேர், நல்ல பேர், நல்லா பண்ணுங்க நல்லா பண்ணுங்க. அது அவருடைய பை நேச்சர்.
அதே ஒரு இன்ஸ்பெக்டரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னாலும் இன்ஸ்பெக்டர் ம் சூப்பர் ஜாப், ஆ நாட்டுக்காக நல்லது பண்ணுங்க, சூப்பர் சூப்பர் அப்படின்னு அவரையும் தலைவர் வந்து அப்படி தான் ரிசீவ் பண்ணுவார்.
ஒரு இன்ஸ்பெக்டர்னா கூட ஹாய் இன்ஸ்பெக்டர் இருக்கீங்களா, பெரிய ஜாப் பெரிய ஜாப், நல்லா மக்கள் மத்தியில் நல்லா பண்ணுங்க நல்லா பண்ணுங்க, எல்லாமே என்கரேஜ் பண்ணுவார். அதுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் பண்ணுவார்.
அது தலைவரோட குணாதிசயம். அதே சமயம் கமல்ஹாசன்ட்ட இந்த மாதிரி ஒரு யூடியூபரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னா, சிவபாலனா, யார் நீங்கள், எந்த யூடியூபு, ஓ அப்படியா அப்படின்னு அவருடைய ஆட்டிடியூட் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம பாரதி கண்ணன் வந்து பேசியிருந்தார்.
இது கமல் சார்ட்ட சாரி ஒரு சிவபாலனா, யார் நீங்கள், எந்த யூடியூப், என்னென்ன பண்ணுறீங்க, ஓ ம் அப்படிம்பார். ஒரு ரெண்டு பேருக்குமே சில மீட்டர்ஸ் வித்தியாசம் இருக்கும்.
பல பேர் வந்து உயரத்துக்கு போனால் அவங்களுக்கு வந்து ஒரு தலைக்கணம் வந்துடுது. ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் அவர் எல்லார்கிட்டேயுமே ஒரே மாதிரி தான் சகஜமாக தான் பழகுவாங்க. அதுவும் ரொம்ப எளிமையாக தான் பழகுவாங்க. நான் ஒரு பெரிய Superstar, நான் ஒரு உச்ச நட்சத்திரம் அப்படின்னு தலைவர் வந்து யார்கிட்டையுமே நடந்தது கிடையாது. அதனால தான் தலைவரோட புகழ் மேலும் மேலும் உயர்ந்துகிட்டே இருக்குது.